தமிழகத்தில் உருவாக்கப்பட்ட பிரம்மாண்ட கோதண்டராமர் சிலை திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி அருகே மலையில் இருந்து கல் தேர்ந்தெடுத்து கோதண்டராமர் சிலை செதுக்கப்பட்டது. அச்சிலையை பெங்களூருவின் விவேக் நகரில் நிர்மாணிக்க முடிவு செய்யப்பட்டு தமிழகத்தில் இருந்து சாலை வழியாக கொண்டு செல்லப்பட்டது. சுமார் 300 டன் எடை கொண்ட சிலை ஏராளமான சக்கரங்கள் கொண்ட நீண்ட ட்ரைலர் லாரி மூலம் 10 மாதங்களுக்கு முன்பு பெங்களூரு நோக்கி புறப்பட்டது. பெரும் சிக்கல்களுக்கு பிறகு கோதண்டராமர் சிலை பெங்களூரு சென்று சேர்ந்துள்ளது. அங்கு விவேக் நகர் பகுதியில் விரைவில் நிறுவப்பட உள்ளது. சிலை செய்யப்பட்டு வருகின்றன.
விடாமுயற்சி அப்பொழுது, விஸ்வரூப வெற்றி இப்பொழுது.
இப்போ நாங்கள் கோதண்டராமர் கோவில் இருக்கிற விஸ்வரூபம் ராமரை எப்படி இருக்கிறாருன்னு பார்க்கறதுக்கு நாங்களும் போயிட்டுருக்குறோம்.
அதுக்கு முன்னாடி உங்ககிட்ட கேட்குறது ஒரே ஒரு வேண்டுகோள், இந்த மாதிரி வீடியோவெல்லாம் பார்க்கணுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடன் உங்கள் மொபைலில் நோட்டிஃபிகேஷன் ஆகும். அதில் ஆல்ன்ற பெல் பட்டனை அழுத்தி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
இந்த இடம்தாங்க Koramangala கோதண்டராமர் கோவில் கோபுரம். முன்னாடி இருக்கிற கோபுரம் அங்கே வச்சிருக்கிறாங்க பாருங்கள். அந்த சிலை எப்படி இருக்குன்னு இப்போ நம்ம பார்க்கலாம் வாங்க. இதுதான் மெயின் கேட். நாங்களும் எங்களுடைய டூ வீலர் வாகனத்தை நிறுத்துறதுக்கு ஒரு இடம் தேடிக்கிட்டு இருந்தோம். லெஃப்ட் சைடில் அந்த இடத்துல நிறுத்தி வச்சுட்டு நாங்களும் கோவில் கோபுரத்தை நோக்கி வந்துன்னு இருக்கோம். இந்த இடம் தாங்க கோதண்டராமர் கோவில். அந்த கோவில் கற்சிலையை அங்கேருந்து கொண்டு வந்த கல்லை எந்த அளவுக்கு நிற்க வச்சு அது விஸ்வரூபமாக எப்படி செதுக்கியிருக்கிறாங்கன்றத கடைசியில் பார்க்கலாம். இது கோவில் முன்வாசல் ராஜகோபுரம். கோயிலில் நிறைய இன்னும் கோவில் வேலைகள் இன்னும் வேலை நடந்துக்கிட்டே தான் இருக்குது.
இந்த விஸ்வரூப சிலையை எப்பொழுது ஓப்பன் பண்ணுவாங்கன்னு முடிஞ்சால் என்னுடைய சேனல் நான் பதிவேற்றம் பண்ணுறேன், மறக்காமல் பாருங்கள். எவ்வளவு முயற்சி செஞ்சு அந்த கல்லை கொண்டு வந்து இந்த இடத்துல அதுக்கு அடித்தளமிட்டு இவ்வளோ பெரிய கல்லை கொண்டு வந்து விஸ்வரூபம், விஸ்வரூபம்னா 10 தலை, 10 தலையை தத்ரூபமாக வடிவமைச்சுக்கிறாங்கன்றத பார்க்கலாம் வாங்க.
அங்கே ஒரு மண்டபம் இருக்குது. அந்த மண்டபத்துக்குள்ள வெங்கடாஜலபதியை மிக பிரம்மாண்டமாக ஒரு உருவம் பொறிச்சு ஃபோட்டோ வச்சிருக்கிறாங்க. அந்த உள்ளே இருக்கிற ஒரு உருவம் தாங்க இது. இது ஒரு கண்ணாடி பெட்டிக்குள்ளே இந்த கோவில் 3D வடிவில் வடிவமைச்சு இருக்கிறாங்க. அது முன்னாடி கட்ட போகிறதுக்கு இது ஒரு 3D designing. வரவங்க எல்லாரும் பார்க்குறதுக்கு அழகாக அந்த 3D design பண்ணி வச்சுருக்கிறாங்க. பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக இருக்குது. இந்த கோவில் கட்டி முடித்த பின்னாடி எப்படி இருக்குன்றது ஒரு கற்பனையாக இந்த 3D design பண்ணி அங்கே வச்சுருக்கிறாங்க.
மற்றவங்க ஃபுட்டேஜை எடுத்து பயன்படுத்தினதுக்கு அவங்களுக்கு மிக்க நன்றி. ஏன்னா நான் அந்த இடத்துல போய் இந்த மாதிரி ஷூட்டிங் பண்ணுறதுக்கு என்னால் முடியாது. அதனால் வேறு ஒரு சேனல்லேருந்து இருக்கிறத எடுத்து நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இந்த மாதிரி எல்லாம் உலகத்தில் முயற்சி உடையோர் இகழ்ச்சி உடையார்ன்றதுக்கு என்றைக்கும் முயற்சி செஞ்சால் வெற்றி கண்டிப்பான்றது வந்து உண்டு என்பதற்கு இதுவும் ஒரு சாட்சி. நம்மளும் முயற்சி செஞ்சுக்கிட்டே இருக்கலாம். வாங்க. அனைவருக்கும் வணக்கம், நன்றி.